வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. இன்னைக்கு நம்ம ஜேகே கிரியேட்டிவிட்டில driving vlog tutorial series 7 பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி சீரிஸ் 6 வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஆஸ் யூஷுவல் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் அட்டாச் பண்றேன், நீங்க அதை பார்த்துட்டு வந்துடலாம். Thank you so much. உங்க எல்லாரோட ஒரு அப்ரிசியேஷன், உங்க எல்லாரோட ஒரு ஆதரவுனால செம்மையா எங்களோட driving டுட்டோரியல் போயிட்டு இருக்கு. மோஸ்டாவே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து driving பண்றேன் அப்படின்னா இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் வந்து நீங்க அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமா நம்ம வந்து driving ல கத்துக்க முடியும். driving ல வந்து ஒரு வெல் வேர்ஸ்டு பர்சனா ஆயிட முடியும். எந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் நடக்கும், அந்த மிஸ்டேக்ஸை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ மிஸ்டேக் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஸ்பிளேல தெரியிற சைன்ஸை வந்து நம்ம நோட் பண்ணாமலே போயிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எங்களோட டிஸ்பிளேல என்ன தெரியுது பார்த்தீங்கன்னா, ஹேண்ட் பிரேக்கோட சைன் தெரியுது, சேம் டைம் சீட் பெல்ட்டோட சைன் தெரியுது. ஸோ இது ரெண்டுமே நாங்கள் இப்போ வந்து பண்ணலை. ஆனால் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த டிஸ்பிளேல அந்த ப்ளூம் ஆகுற அந்த லைட் வந்து போயிடும். இது நிறைய பேர் நோட் பண்ணவே மாட்டோம். ஹேண்ட் பிரேக் அண்ட் சீட் பெல்ட்டுக்காக மட்டும் இல்லை, உங்களோட பெட்ரோலா இருக்கலாம், இல்லை காரோட கண்டிஷன் நிறையமே இந்த டிஸ்பிளேல நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அதை நோட் பண்ணாம நம்ம வந்து காரை வந்து எடுக்கக்கூடாது. மிஸ்டேக் நம்பர் 2 என்ன பண்ணுவோம்னா, வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம், கார் சாவியெல்லாம் போட்டு கியர்லாம் மாத்தி, ஆனா ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ண மறந்துடுவோம். அந்த தப்பு பண்ணவே கூடாது. ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணாம நம்ம வண்டி ஓட்டும் போது வண்டி என்ன ஆகும்னா மூவ் ஆகி போகும் ஒரு சில வண்டியில. ஆனா சவுண்டு பயங்கரமா கேட்கும். நீங்க அதை நோட் பண்ணணும். நம்ம விண்டோஸ் ஏசிக்காக விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தோம், பக்கத்துல போறவங்க எல்லாருமே நம்மள பார்ப்பாங்க. ஸோ ஹேண்ட் பிரேக்கை வந்து ரிலீஸ் பண்ணாம நம்ம வண்டி எடுக்கக்கூடாது. இது நிறைய பேர் மிஸ் பண்ணுவோம். ஸோ ஹேண்ட் பிரேக்கை கியர் ஷிஃப்ட் பண்ணிட்டு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நம்பர் 3 பார்த்தீங்கன்னா, நம்மளோட சீட்டிங் பொசிஷன் எப்படி இருக்கணும், எப்பவுமே ஸ்டேரிங்கை விட கொஞ்சம் தள்ளி இருக்கணும். நம்மளுக்கு நம்ம கை பிடிச்சி கால் வந்து நம்மளுக்கு எட்டுற மாதிரி இருக்கணும். ஆக்சிலேட்டர் பிரேக் அண்ட் கிளச்ல நம்மளோட பாடி போயிட்டு ஸ்டேரிங்ல போய் ஒட்டிட்டு உட்காந்து நம்ம ஓட்டக்கூடாது. நிறைய பேர் இதை பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா நம்மளால ஸ்டேரிங்கை வந்து கம்ஃபர்ட்டா ஹேண்டில் பண்ண முடியாது. நம்ம திருப்புறோம் செய்யறோம் அப்படின்னா நம்மளோட ட்ரெஸ்லயே மாட்டும், இல்ல நம்மளோட பாடியிலேயே டச் ஆகும்போது நம்மளால கம்ஃபர்ட்டா திருப்ப முடியாது. ஸோ பாடியை வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸோட ஸ்டேரிங்ல இருந்து வச்சுக்கோங்க.
Mistake number 4. So நிறைய பேர் வந்து நம்மளுக்கு பேர் ஃபுட் driving கேட்டிருந்தீங்க. பேர் ஃபுட் டிரைவிங்குமே ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஆனா இந்த பேர் ஃபுட் டிரைவ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளோட யூஸ்டு ஸ்லிப்பர்ஸை வந்து இந்த இடத்துலயே கழட்டி விட்டுருவோம். ஸோ இந்த இடத்துலயே நம்ம ஸ்லிப்பர்ஸை கழட்டி விட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளோட ஸ்லிப்பர்ஸ் நம்மளையும் மீறி ஏதாவது ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்ல அதுல போய் மாட்டிக்கும். இல்ல நம்மளுக்கு கிளச்சோ ஆக்சிலேட்டரோ கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஹிண்ட்ரன்ஸா இருக்கும். அதனால ஸ்லிப்பர்ஸை இங்க விடவே கூடாது. எய்தர் நீங்க வந்து பின்னாடியோ இல்ல நெக்ஸ்ட் சீட்டு கீழயோ நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்ட்டா உங்களால ஓட்ட முடியும். இந்த தப்புமே நிறைய பேர் பண்ணுவாங்க. மிஸ்டேக் நம்பர் 5, மெயின் அண்ட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் விஷயம் இந்த டோர் லாக் தான். ஸோ டிரைவர் கிட்ட இருக்கிற இந்த டோர் லாக் வந்து கம்ப்ளீட் டோருக்குமே ஒரு ஆக்சஸா இருக்கும். நம்ம இந்த டோர் லாக் கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா டோருமே லாக் ஆயிடும். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த விண்டோ லாக். ஸோ குழந்தைங்கெல்லாம் கூட்டிட்டு போகும்போது விண்டோஸ் ஓப்பன் பண்ணிடுவாங்க, இல்ல தெரியாம நம்ம ஏசி போட்டிருப்போம், நிறைய பேர் விண்டோ ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வந்து இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா யாராலுமே விண்டோ வந்து ஓப்பனிங் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ நம்மளுக்குமே வந்து சேஃப் அண்ட் செக்யூரா நம்ம கூட்டிட்டு போகலாம். மிஸ்டேக் நம்பர் 6, கார் வந்து நம்மளுக்கு சடனா போகும்போது ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது வந்து ஏசியை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். ஏசியை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம காரை வந்து ரீஸ்டார்ட் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஏசி ரன் ஆயிட்டே இருக்கும், வண்டி ஸ்டாப் ஆயிடும், அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடாது. ஏசியை ஆஃப் பண்ணிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி அகெயின் நம்ம வந்து ஏசி ஆன் பண்ணிக்கலாம். Mistake number 7. Mistake number 7 என்னன்னு பார்த்தீங்கன்னா, கியர்ல வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து செகண்ட் கியர்ல இருக்கு வண்டி, போகும்போது ஏதோ ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்னால ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம் வண்டி. அது ஒரு பெரிய மிஸ்டேக், அப்படி பண்ணவே கூடாது. அகெயின் நம்ம வந்து கியரை வந்து நியூட்ரல் எடுத்துட்டு வந்துட்டு தென் ஃபர்ஸ்ட் கியர் போயிட்டு தான் நம்ம வந்து வண்டியை ஸ்டார்ட்டே பண்ணணும். எந்த கியர்ல இருந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆயிடுச்சோ அந்த கியர்ல இருந்து நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு 7 மிஸ்டேக்ஸ் கம் சேஃப்டியா எப்படி வந்து வண்டியை லீட் பண்ணிட்டு போகலாம். மிஸ்டேக்ஸ் வந்து பிகினர்ஸா இருக்கீங்க, லேர்னர்ஸா இருக்கீங்களா, என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் தான் நீங்க பண்றீங்கன்றதை நம்ம பார்த்தோம். நீங்க இதையும் மீறி ஏதாச்சும் மிஸ்டேக் பண்றீங்க, அது உங்களுக்கு எப்படி அவாய்ட் பண்றது, எப்படி அதை தடுக்கிறது தெரியலன்னா கண்டிப்பா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எந்த மாதிரியான ஒரு எஃபர்ட் எடுத்து அதை தடுக்க முடியும்ன்றது வந்து எங்களோட ஐடியாஸை நாங்க ஷேர் பண்றோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். Thanks பட்டனை வந்து ஆஸ் யூஷுவல் போல தட்டி விட்டுருங்க. நியூ மெம்பர்ஸ் ஜாயின் ஆனவங்களுக்கு நன்றிகள். நீங்களும் எங்களோட மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிட்டு எங்களுக்கும் உங்களுக்கும் சேர்த்து பெனிஃபிட்டா கிடைக்கும். ஓகே, ஸோ ஃபைன். நெக்ஸ்ட் வீடியோல என்ன மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணுன்றதும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். அன்டில் then, தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜேகே.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.